வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், பத்து நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட ரெண்டு விஷயத்தை பற்றி பேசலாம்னு நினச்சேன். சம்டைம்ஸ் சில பேர் வந்து வியர்டாக இருப்பாங்க, ஆடாக இருப்பாங்க, ஸ்ட்ரேஞ்சாக இருப்பாங்க, மற்றவங்களோட டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் அதுதான் அவங்க சோர்ஸ் ஆஃப் பவர். இதில் மோஸ்ட் ஃபேமஸ் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டீவ் ஜாப்ஸ் எடுத்துக்கலாம். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் ஸ்டீவ் ஜாப்ஸ் சொல்கிறேன், மற்ற பேருங்களும் சொல்கிறேன். ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஒரே டைப் ஆஃப் ஷர்ட்டு தான் எப்போதும் போடுவார். Extremely odd and difficult person. Our actually ஒரு சிரியன் இமிக்ரெண்ட்டோட பையன். அப்பா வந்து அம்மாவை அபேண்டன் பண்ணிட்டாங்க. அம்மா வந்து இவங்களை அடாப்ஷனுக்கு விட்டாங்க. அடாப்ஷன் விடுறச்ச அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இவங்களுக்கு தான் அடாப்ஷன் கொடுப்பேன், யார் இவங்கன்னா காலேஜுக்கு அனுப்புகிறாங்கன்னு. அந்த பிறப்பு அம்மாவுக்கு நம்ம வாக்கு கொடுத்துட்டோன்னு இவங்க வளர்த்த அம்மா அப்பா வந்து இவரை காலேஜுக்கு அனுப்புகிறாரு. இவங்க காலேஜுக்கெல்லாம் ஒழுங்காக போகிறதே கிடையாது, பாதியிலே விட்டுட்டார் ரைஸ் யூனிவர்சிட்டியை. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், நடுவுலேயே அதுக்கு முன்னாடி இந்த டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சுக்குள்ளே இன்டர்ஃபியர் பண்ணி, அப்போ தான் லாங் டிஸ்டன்ஸ் ஃபோன் கால் ரொம்ப காஸ்ட்லி, அதை இன்டர்ஃபியர் பண்ணுறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் பண்ணி அதை விற்றுட்டு வந்தார். அது என்னென்னா லாங் டேர்ம் காலில் லாங் டிஸ்டன்ஸ் காலை வந்து லோக்கல் காலாக காட்டும். அது பக்கத்தில் அவர் வீட்டு பக்கத்தில் தான் ஹெச்பியோட ஆஃபீஸ் இருந்தது. அங்கே போய் ஒரு சின்ன பையனாக ஒரு மூணு நாலு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாங்கி இது மாதிரி டிங்கர் பண்ணிகிட்டே இருப்பார். காலேஜை முடிக்காதவர் என்ன பண்ணுறாரு, ஹிப்பி மாதிரி வேஷம் போட்டுன்னு இப்போ இந்தியா ஃபுல்லாக சுற்றுவாங்க. வயசு வெள்ளைக்காரன் தான். இந்தியாவை சுற்றுறேன்னு வந்து நான் பீஸை கண்டுபிடிக்கிறேன், ஃபிலாசபியை கண்டுபிடிக்கிறேன்னு ஆறு மாதம் இந்தியா ஃபுல்லாக சுற்றினார். இங்கே ரெண்டு மூணு பாபாவோட சுற்றிட்டு நம்ம மெடிடேட் பண்ணலாம், புத்திசம் பண்ணுறேன்னு போனார். லைஃப் லாங் அவர் வந்து ஒரு புத்திஸ்டாக இருக்கணும்னு பார்ப்பார், இந்தியன் ஃபிலாசபியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு பார்ப்பார். எந்த ரிலேஷன்ஷிப்பும் ஒழுங்காக கிடையாது. ஒரு பொண்ணோட ஒரு குழந்தை பிறக்கும், ஒரு பொண்ணு பிறக்கும், ரொம்ப நாளைக்கு அது என் பொண்ணு இல்லைன்னு டினை பண்ணுவார். கடைசியில் கோர்ட்டில் ஆர்டர் பண்ணி பேரண்டல் டெஸ்ட் போட்டு தான் இது உன் பொண்ணுன்னு ப்ரூவ் ஆச்சு. அவர் அம்மா செத்து போன அப்புறம் யார் அவரோட ரியல் பேரண்ட்டுன்னு கண்டுபிடிப்பார். மோனிகா சிம்சன் அப்படின்னு அவங்களோட ஓன் சிஸ்டரோட ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுப்பார். அம்மாவை கண்டுபிடிப்பார், அப்பாவை கண்டுக்கவே மாட்டார். அவர் வந்து ரொம்ப ஆடு பர்சன். அந்த முதல் பொண்ணோட பயங்கர கடைசி வரைக்கும் சண்டை. ஏங்க பெப்சிலேன்னு ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தார் ஆப்பிள் நடத்துறதுக்கு, அவரோட சண்டை.
கடைசியில் எல்லாரும் சேர்ந்து ஆப்பிளை விட்டு அவரை வெளில அனுப்பிச்சிருவாங்க. போய் ஜார்ஜ் லூக்காஸ்டேருந்து ஒரு கம்பெனியை வாங்குவார், பிக்சார்னு. அந்த கம்பெனி தான் இன்றைக்கி டிஸ்னியோட சேர்ந்து டாய் ஸ்டோரி பண்ணுது. அங்கே எப்படியெல்லாம் ஆட்களோட தகராறு பண்ணுவார், எப்படியெல்லாம் பண்ணி அந்த கம்பெனியை பப்ளிக் இஷ்யூ கொண்டு போவார்னு ஒருத்தர் புக்கே எழுதியிருக்காரு. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, he is the most difficult person to work with. எம்ப்ளாயீஸை பயங்கரமாக ஹராஸ் பண்ணுவார், கண்ணாப்பின்னான்னு கத்துவார், சண்டை வரும். ஒரு ஐடியா நீங்கள் சொன்னீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக தப்புன்னு டிஸ்மிஸ் பண்ணுவார். அடுத்த நாளைக்கு அடுத்தால அவரோட ஐடியாமே அதையே அவர் சொல்லுவார். நீங்கள் ஐடியா கொடுத்துருப்பீங்க, அந்த ஐடியா சரியில்லைன்னு டிஸ்மிஸ் பண்ணியிருப்பார். அடுத்த நாளைக்கு அடுத்தால அதே ஐடியாவை உங்க அவர் ஐடியா மாதிரி சொல்லுவார். இதெல்லாம் வால்டர் இசாக்சன் அவரை பற்றி செத்து போகிறதுக்கு முன்னாடி உலகத்தை என்னை பற்றி உண்மையை உலகம் தெரியணுங்கிறதுக்காக அவர் கோஆப்ரேட் பண்ண எழுதப்பட்ட பயோகிராஃபிலேயே இதெல்லாம் வரும் டீட்டெயில்டாக. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் ஒரு வியர்டு ஸ்ட்ரேஞ்ச் பர்சன். இது மாதிரிலாம் இருந்தால் நம்ம நார்மல் லைஃப்பில் நம்மளுக்கு பைத்தியமே பிடிச்சிரும். பைத்தியம் பிடிச்சி பாயாசுரன்றது தான் நம்மளுக்கு தோன்ற அளவுக்கு பைத்தியம் பிடிச்சிரும். இதெல்லாம் நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க அப்படிங்கிறது நீங்கள் நினைப்பீங்க. இதை தான் சொல்கிறேன், இவர் ஒரு மாதிரியான ஆள், வியர்டான ஆள், ஸ்ட்ரேஞ்சான ஆள், கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டு, சொந்த பொண்ணையே என் பொண்ணு இல்லைங்கிற ஆள், இப்படியெல்லாம் இருக்கிறவர் தான். அதுதான் அவரோட ஸ்ட்ரென்த்து. ஏன்னா அது மாதிரி மற்றவங்க சொல்கிறத அவர் எடுத்துக்கவே மாட்டார். அவர் சொல்கிறது தான் ரைட்டுன்னு அவர் பண்ணிகிட்டே இருப்பார். ஆக்சுவலாக அவருக்கு முதல்ல ஆப்பிள் பண்ணது அவரோட ஃப்ரெண்டு மொசசான்கின்னு ஒருத்தர். அவர் தான் ஆப்பிளில் number two number three employee, number one two employee after Jobs. அந்த ஆள் ரெடி பண்ணி கம்ப்யூட்டர் தான் இவர் மார்க்கெட் பண்ணி பெருசாகிட்டார். பட் ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் இவர் தான் பண்ணுறாரு. ஆனால் இவருக்கு காம்படிஷன் வந்தது இன்டெல்லும் இன்டெல்லோட மைக்ரோ ப்ராசஸரை வச்சு மைக்ரோசாஃப்ட் யார்கிட்டேருந்தோ வாங்கி கொடுத்த டாஸை வச்சு ஐபிஎம் சொந்தமாக கம்ப்யூட்டர் பண்ணி அதை வந்து எல்லோரும் லைசன்ஸ் பண்ணி அது பாப்புலர் ஆகிடும். இவர் இவரை ஓன் சாஃப்ட்வேரு, இந்த சாஃப்ட்வேரை லைசன்ஸே பண்ண மாட்டார். இவரோட ஓன் ஈகோ சிஸ்டமில் இருப்பார். ஸோ கடைசியில் இவரோட கம்ப்யூட்டர் ரொம்ப ப்ரொப்ரைட்டரி சாஃப்ட்வேர் இருக்கான் தான் நிறைய பேர் இதை வாங்காமல் இவர் கம்பெனி ஒரு மாதிரி திவாலாகிற ஸ்டேஜுக்கு போகுது. இந்த ஜான் ஸ்கல்லின்னு யார் இவரை கூப்பிட்டு வராரோ அவரே இவரை வேலையை விட்டு தூக்கிடுவார். அதனால தான் வெளில போய் நெக்ஸ்ட் கம்ப்யூட்டர்ஸ்னு ஒன்று ஆரம்பிப்பார், அது ஊற்றிக்கும். அதை வச்சு தான், அதனால தான் அவர் பிக்சார் போய் ஆரம்பிப்பார். கடைசியில் இவர் இல்லாமல் ஆப்பிள் செத்தே போயிடும். ஆப்பிள் செத்து போகிற சமயத்தில் திரும்பி இவரை கையை காலை பிடிச்சி கூட்டின்னு வருவாங்க. இவரை யாரெல்லாம் வெளில அனுப்பிச்சாங்களோ எல்லாரையும் திரும்பி இவர் வெளில அனுப்புவார். எல்லாம் எதெல்லாம் பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் பண்ணுவார். ஆனால் அவர் டிஃப்ரெண்ட்டுங்கிறதுக்கு அவர் தான் ஐமேக்னு ஒரு ப்ராடக்டை கொண்டு வர்றாரு, பெரிய சக்ஸஸ்ஸு. ஐபாடுன்னு ஒரு ப்ராடக்ட்டு, அதுக்கு முன்னாடியே நிறைய எம்பி ஃபோர் பிளேயர்ஸ் இருந்தது. அந்த ஐபாடுன்னு ஒரு ப்ராடக்டை போடுறாரு, அது பெரிய ஹிட் ஆகுது. இந்த மியூசிக்கையும் ஃபோனையும் கம்பைன் பண்ணி ஐஃபோன் ஒன்று போடுறாரு. ஐஃபோன் வந்து நோக்கியா டூ தௌசண்ட் டென்னில் நம்பர் ஒன் கம்பெனி. இவர் டூ தௌசண்ட் நைனில் லான்ச் பண்ணுறாரு. டூ தௌசண்ட் டுவெலில் சாம்சங்கும் ஆப்பிளும் சேர்ந்து நோக்கியாவை காலி பண்ணி இன்றைக்கி சேல்ஸே இல்லாமல் கம்பெனி இல்லாமல் காலி பண்ணிடுச்சு. ஸோ ஐமேக் கொண்டு வராரு, ஐபாடு கொண்டு வராரு, ஐஃபோன் கொண்டு வராரு. ஒரு சைடில் ஐஃபோன், இன்னொரு சைடில் ஐமேக்கு, நடுவில் ஏதாவது கொண்டு வரணும்னு அப்படியே ஒரு ஐபேடுன்னு ஒன்று கொண்டு வராரு. இந்த கம்ப்யூட்டர் பண்ண வேண்டிய எல்லா வேலையும் ஐபேட் பண்ணிடும். ஒன்றா நீங்கள் ஒரு டச் பண்ணிக்கலாம், ஒரு கீபோர்டு கூட. இந்த ஐபேடுங்கிறது லேப்டாப்பை ஆல்மோஸ்ட் காலியாக்கிடுச்சு. அன்லஸ் உங்களுக்கு எக்ஸல் கூட இது பண்ணும். அது வேறு ஏதாவது சுப்பீரியராக ஏதாவது பண்ணணுங்கிறதுக்கு இருந்தால் தான் லேப்டாப்பு. வெறும் பாட்டு கேட்கணும், புஸ்தகம் படிக்கணும், டிவி பார்க்கணுன்னா ஐபேடை வச்சே பண்ணிடலாம். அவரோட ப்ரெசன்டேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள்லாம் நம்மெல்லாம் ப்ரெசன்டேஷன் பண்ணால் ஸ்லைட் ஸ்லைடாக எழுதுவோம், அதை எழுதிட்டே இருப்போம். அதை அவர் ஸ்லைடு நட்டும்பார். நம்ம வந்து என்ன பேசுகிறோன்னு கேட்கறதுக்காக வந்திருக்காங்க, என்ன ப்ரெசன்டேஷனில் எழுதணும்னு படிக்கிறதுக்காக வரல. அது ஏதாவது நீங்கள் அவங்களுக்கு படிக்கணும்னு நினச்சிங்கன்னா டாக்குமெண்ட்டாக பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருங்க. நீங்கள் பேசுகிறச்ச அவங்க ஸ்லைடு மட்டும்தான் பார்க்கணும், ஸ்லைடில் இமேஜ் மட்டும் இருக்கணும்னு ஃபஸ்ட்டு ப்ரெசன்டேஷன் பண்ணது அவர் தான். அதுதான் இன்றைக்கி எல்லாருமே பார்க்குற ப்ரெசன்டேஷன் ஸ்டைல். ஸோ அவரோட நீங்கள் ஆப்பிளோட ப்ரெசன்டேஷனை பார்த்தீங்கன்னா அது மாதிரி ப்ரெசன்டேஷன் உங்களால் பண்ண முடிஞ்சதுன்னா அதுதான் உங்களோட யூனிக் ஸ்ட்ரென்த். அவர் வாயால் பேசியே வடை சுட்டு விற்றுருவார். எந்த டெக்னாலஜி அவர் ஃபஸ்ட்டு கொண்டு வரல. இவர் ஐஃபோன் என்னெல்லாம் டெக்னாலஜி கொண்டு வந்தாரோ அந்த டெக்னாலஜியெல்லாம் முன்னாடியே இருந்தது தான். ஆனால் ஃபஸ்ட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணார். கிளாஸ் அன்பிரேக்கபிள் கார்னிங் போட்டார். ரொம்ப கட்டப்பட்டு தான் நீங்கள் ஐஃபோனோட கண்ணாடியை உடைக்க முடியும். இது எல்லாமே பண்ணதுனால அந்த simplicity of design, easy to use, இன்ட்யூட்டிவாக use பண்ணுறது. அவர் ஸ்டே ஹங்க்ரி ஸ்டே ஃபூலிஷ் ஒரு ஸ்பீச்சு ஸ்டான்ஃபோர்டில் கமென்ஸ்மெண்ட் அட்ரஸ் கொடுத்தாரு. அது பெரிய ஹிட் ஆச்சு. அதில் தான் அவர் சொல்லுவார், எப்படி ரைஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு கேலிகிராஃபி கிளாஸில் உட்காந்தது ஆப்பிளோட கீபோர்ட் டிசைன் பண்ணுறதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணிட்டுன்னு. எல்லாத்துலேயுமே வித்தியாசமாக பண்ணுவார். அது மாதிரி ஆளோட நம்மளால் குடும்பம் நடத்த முடியாது, ஃப்ரெண்டாக இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனால் அவன் தான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பான். ஸோ நீங்கள் கொஞ்சம் வியர்டாக இருந்தீங்க, வேறு மாதிரி இருந்தீங்க, உலகத்துக்காக உங்களை அவங்களே மாற்றிக்காதீங்க. எது உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கோ அதுதான் உங்களை சக்ஸஸுக்கு கொண்டு போய் விடும். அதனால் be different, stay foolish, stay stupid. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன்.
மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.